ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னா Sri Senthur முருகன் திருக்கோயில் இருக்கோம். ஊஞ்சங்காடு, சேலம் மாவட்டம். நம்மளோட இணைஞ்சிருக்கிறது நம்மளுடைய குருநாதர் திரு வெங்கடாச்சலம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கு.
நீண்ட நாள் ஆச்சு உங்களை சந்திச்சது. இன்றைக்கி சந்திச்சதில் மகிழ்ச்சி ஐயா. ஐயா, இன்றைக்கி புது வருஷம் பிறந்திருக்கு 2025. இந்த வருடம் நம்மளுடைய கோயிலுக்கு வரவங்களும் நம்ம பக்த கோடிகளும் நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்களுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இந்த வருடம் எப்படி இருக்கும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செஞ்சால் புண்ணியம் அதிகமாக கிடைக்குன்ற விஷயத்தை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் ஐயா.
வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
இனி வாழ்த்துக்கள் வந்து புத்தாண்டு இனி வாழ்த்துக்கள். நல்லா நலமாக இருக்கும் மக்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதைக்கு எப்படி இருக்கும், 2025 எப்படி இருக்கும்னு கேட்க வந்திருக்கீங்க.
ஆமாம் ஐயா.
2023 முடிய 2024 பிறக்க நான் நம்ம வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். சரிங்களா?
ம் சரிங்க.
தென்பகுதி அழியும், தென் கிழக்கு அழியும், சரிவுகள் நிறைய ஏற்படும், மழை புயல் அதிகமாக வரும், ஆடு மாடு நிறையா உயிர் அழியும், ஆண்களுக்கு அதிகமாக உயிர் அழியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன்.
அழியும்,
நம்ம வீடியோவை சர்ச் பண்ணி பாருங்கள்.
ஆமாம் ஐயா, பார்த்துருக்கேன் ஐயா.
சரிங்களா? அந்த நம்ம சொன்ன வாக்குப்படி அதை நானாக சொல்லிக்கிறது இல்லை. இந்த முருகப்பெருமான் வந்து என்னிடத்துல உணர்த்தினா மட்டும்தான் அதை மக்களுக்கு உணர்த்துவேன் நான். சரிங்களா?
சரிங்க.
இந்த முருகப்பெருமான் வந்து என் மனதில் வந்து அவர் உணர்த்தி இது நடக்கும்டா இது நடக்காதுன்னு சொன்னால் அதை தான் நான் வெளியே விடுறேன்.
ஆமாங்க.
நானாக வந்து சும்மா பந்தாவுக்காக நான் இது பண்ணுறது இல்லை.
சரிங்க.
சரிங்களா? அதனால் வந்து இப்போ ஒவ்வொரு ஒரு வீடியோவிலையும் நம்ம பொய்யான தகவலை பரப்புறதும் ஏமாற்றம் செய்கிறதும் இல்லை. அதை மக்கள் தயவு செஞ்சு எல்லாரும் 2025இல் இன்மேல் வந்து எல்லாருக்கும் நலமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்தும் முருகனுடைய கருத்தும் உண்மையாக இருக்கும். அவர் உணர்த்தின பிறகு தான் நான் வெளியிடுறேன். அதனால் 2025 அனைவருக்கும் நல்லாயிருக்கும், அரசாங்கம் நல்லாயிருக்கும், அரசாங்கம் நல்லாயிருக்கும், நல்ல நிலைக்கு வரும். இப்போ நடக்கிற அரசாங்கமே நீடிக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருக்குது.
இப்போ நடக்கிற அரசாங்கமே நீடிக்கும் அப்படின்றது இந்த முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு அவர் உணர்த்தியிருக்காரு. இது மாதிரி அரசியலும் நல்லா நீண்ட நாளைக்கு நீண்டும் இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்றது இருக்குது. ரெண்டாவது, மக்களும் அதை கூட இருக்கிற மக்களும் அனைவருக்கும் நல்ல ஒரு தெளிவாகவும் இனிமேல் நிலம் வாங்குவர், வீடு கட்டுவது, புதிய நகை பணம் சொத்து சேர்ப்பது, உடம்புல இருக்கிற பிணிகள் நீங்குவது, நலமாக வாழலாம் இந்த ஆண்டில் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்த்தியிருக்கிறது. நல்லா இருக்கும், இனிமேல் நல்லா இருப்பாங்க, எல்லோரும் நல்லா இருப்பாங்க. நம்ம இப்போ பார்க்க போனால் என்னென்னாக்கா, 2025இல் நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்கிற மக்கள் லட்சக்கணக்கான பேர் நம்ம பார்வையில் இருக்காங்க. நம்மளோட கஸ்டமருங்க ஒரு 20,000 பேர் நம்ம கஸ்டமருக்கு இருக்காங்க. இருந்தாலும் எல்லாரும் லட்சக்கணக்கான பேரும் நம்ம கஸ்டமர் தான். நம்மளை யார் தொட்டு பார்த்தாலும் நம்ம முகத்தை பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் இந்த 2025 வாழ்த்துக்கள், அந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நோவிற்ற செல்வம், குறைவிற்ற வாழ்வை, நோவு இல்லாமல் இந்த உலகத்தில் புண்ணு பொடி இல்லாமல், நோவு இல்லாமல், குருடு செவிடு இல்லாமல் வாழ்வதே நம்ம நன்றி. எல்லாருக்கும் வணக்கம்.